சோம்பேறித்தனத்தை மாற்ற வேணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்பா, இனி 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 ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நான் செய்வதெல்லாம் வாய்க்கணும்னா, நான் ஆசீர்வாதமாக மாறணும்னா, எனக்கு ஆண்டவரே இந்த சோம்பேறித்தனத்தை எடுத்து போடணும். ரெண்டு கையை உயர்த்தி, ரெண்டு கையை உயர்த்தி, நான் பொறுப்பில் இருக்கிறேன்ப்பா. ரெண்டு கையை உயர்த்தி எல்லாம் சொல்லுங்கள். பிள்ளைங்கள்லாம் கையை உயர்த்தி நான் சொல்கிறதுக்கு, நான் பொறுப்பில் இருக்கிறேன், நான் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் படிக்கிற பொறுப்பில் இருக்கிறேன். எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கிறீங்க, நல்ல மனைவியை தந்திருக்கீங்க, நல்ல கணவனாரை கொடுத்துருக்கீங்க, நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கீங்க, நல்ல வேலையை கொடுத்துருக்கிறீங்க, நல்ல தொழிலை கொடுத்துருக்கீங்க, நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆமேன் வியாபாரத்தை தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. இதெல்லாம் செழிக்கணும், ஆசீர்வாதமாக மாறணும்னா நான் வேதத்தை நான் வாசிக்கணும் ஆண்டவரே, இந்த வேதத்தை தியானிக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே என் வாயை விட்டு பிரியாமல் இருக்கணும் ஆண்டவரே. உண்மையாக பிள்ளைகளை நல்லா உண்மையாக ஜெபம் பண்ணுங்களேன். சோம்பேறித்தனத்தை எடுத்து போடுங்க அப்பா, சோம்பேறித்தனத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. பொறுப்பில் இருக்கிற பிள்ளைகள் நீ சுகமா வாழ்வ, உனக்கு பலன் கிடைக்கும், அற்புதம் நடக்கும், உன் வாழ்க்கை ஆமென் தலையா மாறும், உன் வாழ்க்கை ஆமென் மேலாக மாறும். பிள்ளையே நீ கர்த்தருக்காக நில். அதுதான் அதோடைய அர்த்தம். வேதத்தை வாசி, ஆண்டவர் சொன்ன வசனத்தை கேளு, அதன்படி நட, ஆண்டவர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். உன் வழிகளெல்லாம் வாய்க்கப்படும். ஆமென் ஸ்தோத்திரம். ஆண்டவர் உனக்கு எல்லாவற்றையும் செய்வார். நீ புத்தியா பேசுவ, கிருபையை கர்த்தர் தருவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம் 3வது வசனத்தை வாசிங்களேன்.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும்,
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும்,
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும்,
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்றும்
அவன் எஜமான் கண்டு,
அவன் எஜமான் கண்டு
யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து,
யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து
அவனை தனக்கு ஊழியக்காரனும்,
அவனை தன் ஊழியக்காரனும்
தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி,
தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக மாற்றி
தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான்.
தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். கவனிங்க, இது யாருக்கு யாரு சொல்றாருன்னா போத்திபார். அவன் டயக்னோஸ் பண்ணி அவன் யோசேப்பை பார்த்து யோசேப்புக்கு இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் அவன் பார்க்கிறான். யோசேப்புக்குள் இருக்கிற நல்ல விஷயங்களை பார்த்து சொல்றான். யோசேப்பு யாரு? தன் சகோதரனாலே ஸ்தோத்திரம் வெறுத்து குழியில போடப்பட்டு சாக வேண்டும் என்று நினைத்ததான சகோதரர்கள். ரூபன் வந்து சொன்னா அவர்கிட்ட அந்த இஸ்மவேலர்கிட்ட வித்து போட்டுடலாம்ப்பா. அவங்க அப்பா கிட்ட காண்பிக்கிறான். ஸ்தோத்திரம், ஒரு ஆடை அடிச்சு அவன் பல வர்ணம் அங்கேயே கொண்டு போய் ரத்தத்துல துவைச்சு ஏதோ காட்டு மிருகம் அடிச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி காட்டி சாகடிச்சிட்டான். யார?
தன் தம்பியை சாகடிச்சிட்டான். யாரு? யாக்கோபுக்கு தம்பி செத்துட்டான்னு அர்த்தம். ஆனால் அவங்க யார்கிட்ட வித்தாங்க? இஸ்மவேல். அவன் யார்கிட்ட வித்தான்? போத்திபார் கொண்டு போய் வித்துட்டான். ரைட்டா? இப்போ போத்திபார் வீட்டில் வளர்றான், அவன் இருக்கிறான், அவனுக்கு வந்து சுவாதீனமே இல்லை, அவன் என்னது ஒரு அடிமை. ஆனால் கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். அப்படி இவன் வந்து ஒரு அடிமையை இவன் சொல்றான். இவன் என்ன சொல்றான்? கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்றும் அவன் எஜமான் கண்டு. அல்லேலூயா. இதை பார்த்ததுனால, இதை அறிஞ்சதுனால, இதை புரிஞ்சதுனால அவனுக்கு இவன் வேலைக்காரனாக மாறிட்டான், விசாக்காரனாக மாறிட்டான். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார் இப்படி? ஏன் இப்படி ஆண்டவர் கூட இருக்கணும்? ஏன்னா அந்த 8வது வசனத்தை வாசி, அந்த 9வது வசனத்தை வாசிங்களேன்.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவனுடைய மனைவியாக இருக்கிறபடியானால் உன்னை தவிர வேற ஒன்றையும் தவிர எனக்கு விலக்கி வைக்கவில்லை. கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். யார் சொல்றா இது? யார் யார்கிட்ட பேசுறா? போத்திபாருடையதான மனைவி யோசேப்பு கிட்ட பேசுற வார்த்தை. யோசேப்பு என்ன பண்ணா? அதை பாவத்தை உதறி தள்ளிவிட்டு பாவத்தின் வழியில் இல்லாதவன். நான் சொல்றது புரியுதா? அங்க அர்த்த வசனத்தை வாசிங்க.
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு
இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு
உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய்
தேவனுக்கு விரோதமாய்
பாவம் செய்வது எப்படி என்றான்.
பாவம் செய்வது எப்படி என்றான். ஏன் அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறிச்சு? ஏன் அவனுடைய வாழ்க்கை எல்லாராலும், ஆமென், தேவனை அறியாதவன் உடைய வாழ்க்கை ஸ்தோத்திரம், தேவனை அறியாதவன் பேசுகிற அளவுக்கு கர்த்தர் ஏன் உயர்த்தினார் ஆண்டவர்? எதுக்கு கர்த்தர் உயர்வு கர்த்தர் கொடுத்தார்? நான் சொல்றது புரியுதா? பரிசுத்தமாய் இருந்தா எந்த இடத்திலையும் ஒத்தாசை வந்து கிடைக்கும். கைகளை உயர்த்த அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. நீ பரிசுத்தமாய் இருந்து பார், பரிசுத்தத்துக்காக வாழ்ந்து பார். இதுல எது ஸ்பெஷாலிட்டினா, இவன் ஒரு ஸ்தோத்திர வாலிபன், அப்படித்தானே? இவன் ஒரு வாலிபன். வாலிபனத்துக்கு தேவையான அவன் எதிர்பார்த்திருக்கிற காரியம் வந்துச்சு. மனசுக்குள்ள எதிர்பார்த்துட்டு இருக்கும், இருக்கல வாலிபன். அந்த வயசுல இருக்கிறதான சோதனை.
எதிர்ப்பாளரை பார்த்தோட கிளுகிழுப்பு வருது இல்லை? எத்தனை பேருக்கு வருது? நீ வெக்கத்துக்காகவே கையை தூக்க மாட்டே நீ. ஆனால் வருதுன்னா நீ நல்ல வாலிபன் அர்த்தம். வரலன்னா சம்திங் ராங். சொல்றது புரியுதா? இது யார் தான் சொல்லிக் கொடுப்பா? கல்யாணம் பண்ணவங்களுக்கும் கிளுகிழுப்பு வரும். வருதா? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை தெளிவாக சொல்கிறேன். ஆமாம், உன் கணவனாரை பார்த்தேன்னா உன் கணவனாக தான் பார்க்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? ஆமாம், பிரைஸ் காட், ஹல்லேலூயா. என்னுடைய பிள்ளையே, எச்சரிக்கையாயிரு. உன் வாலிப நாட்களில் ரொம்ப கவனமாயிரு, அவசரப்படாத. உன் பார்க்குறதெல்லாம் அப்படியே பயங்கரமாக தெரியும், தேனும் தேனும் லவ் வாவ் வாவ் வாவ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நறுக்கு நறுக்குன்னு கொட்டுவோம், நறுக்கு நறுக்குன்னு கொட்டுவோம். என்ன ஐயோ, அப்போ பார்க்கும்போது பரலோகம் மாதிரி தெரிஞ்சுது. நீங்கள் என்னை வந்து அப்பா இவ்வளோ காலம் என்னை பெற்று வளர்த்தீங்களே, ஏதாவது நீங்கள் அவன் செய்கிறான் பாருங்க, அவன் தெரியாது உனக்கு. அப்பா அம்மாவுடைய பாசம் அப்போ தெரியாது. ஐயோ அவன் பாருங்க விதவிதமாய் கார்களை வருகிறான், எல்லாம் இரவல் கார், விதவிதமாக பனியன் போட்டு எல்லாம் இரவல் பனியன். வந்து பார்ப்போம், ஓ ஆமாம் டாடி கேம் அப்படியே நுனியில் போய் ஒன்றுமே இருக்காது அவன் வாயிற்குல. லாஸ்ட்டில் ஓலை குடிசலை கொண்டு போய் உட்கார்ந்து வாழ வைப்பான். ஐயோ நான் நினச்சனே, உன் தாய் தகப்பனாக இருக்கிறாங்க உனக்கு. எத்தனை பேர் அம்மேன்னு சொல்கிறீங்க? உனக்கு பார்க்குறதுக்கு சரியான இனி ஒரு ஆள் வேற பிறக்காது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? நீ வாலிப பையனாக இருந்தால் பொண்ணாக இருக்கல, யாராக இருந்து சரியா? ரெண்டு பேர் தான், ஆணும் பொண்ணு தான். பிரைஸ் கார்டு, வேறு யாரும் இல்லை, ஆணும் பொண்ணு தான். உனக்குன்னு ஒரு கணவனார் இருக்கிறார். அல்லேலூயா. அதை கண்டுபிடிச்சி தரவங்க பாஸ்டரு, உங்கள் அம்மா அப்பா. அல்லேலூயா. சரிங்களா? அல்லேலூயா. இப்போ கல்யாணம் ஆனவங்க தான் அல்லேலூயா வருது. ஆமென். ஓடாத, அங்கங்கே போகாத, நானே தேர்ந்தெடுக்கிறேன் போ. அண்ணாந்து பார்த்தேன்னா ஏதேனை போல இருக்கும். எப்படி இருக்கும்? ஏதேனை போல இருக்கும். போ. ஆமாம், நான் அதுக்கு மேலே ஒன்றும் பேசவே இல்லை. Praise God, அல்லேலூயா. என்னுடைய பிள்ளையே, உன் பாவத்தினுடைய காரியத்தை நீ விலகி ஓடு. அசுத்தமான தொடர்பு உனக்குள்ள வேண்டாம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லி? அசுத்தமான தொடர்பு. வெளியில் பார்க்குறதுக்கு நல்ல பையன், உன் பிள்ளைக்காக நீ ஜெபிக்கணும். உன் பிள்ளைக்காக நீ பிரயாசப்படணும். கைகளை வைத்தால் எலியா சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் நிற்கணும். சும்மா அப்படியே அப்படியே ஏதோ அப்படியே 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 போகணும் அப்படி இருக்கக்கூடாது. பிரயாசப்படணும். என்ன செய்கிறான், என்ன பண்ணுறான், அவனுக்கு தேவையான நேரத்தில் நீங்கள் இருக்கணும் பக்கத்தில். ஆமென். நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? புரிந்தவங்க இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். வாலிபனுக்கு வருகிறதான சோதனை தான். அவன் சொல்கிறான், அவன் அழிந்து போகிற காரியத்தை மேன்மையாக எண்ணவில்லை, அழியாத இயேசுவை மேன்மையாக வைத்தான். கைகளை வைத்த இல்லையா செல்வோமாக. கொஞ்ச காலம் ஒரு 5 நிமிஷம் சந்தோஷத்திற்காக நித்திய நித்தியமான இயேசுவை அவன் மறுதலிக்கவில்லை. கைகளை வைத்த இல்லையா செல்வோமாக. சத்தமால் இல்லையா செல்வோமாக. அதுதான் உயர்வு. கர்த்தருடைய பிள்ளையே, நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் எது? நமக்கு கொடுத்திருக்கிற நன்மை எது? கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் சரியா கர்த்தரிடத்துல வந்ததுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவர் நல்லவர். இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் நான் சொல்றேன், உன் அழகை பார்க்கறதுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். உன் தாய் தகப்பனா இருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? உன் அப்பா அம்மா பார்த்து உன்னை கரெக்டாக உனக்கு ட்ரெஸ் வாங்கி தருவாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவாங்க? உன்னை பார்த்து ட்ரெஸ் வாங்கி தருவாங்க. நீ போய் போடாத அந்த அந்த ஃபேஷன் இந்த ஃபேஷன். நீ கிறிஸ்தவ பிள்ளைன்னு சொன்னால் கிறிஸ்தவ நெறிமுறையில் வாழு. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? ஆமென். கிறிஸ்தவ நெறிமுறை. சபைக்கு வரியா, நீ ஒழுங்கா வரணும். சபைக்கு வரும்போது கவனமாய் உன்னுடைய உடைகள், உன்னுடைய நடைகள், உன்னுடைய காரியங்கள் தொடர்ச்சியாக இருக்கணும். ஏன் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்தார்? உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியான காரியம். இவன் விற்கப்படும் போது பரிசுத்தமாக இருந்தான், இவன் குழியில போடும் போதும் பரிசுத்தமாக இருந்தான். ஸ்தோத்திரம், ஆமென். என் அப்பா கூட இருக்கும்போது கூட பரிசுத்தமாக இருந்தான். ரூபன் செய்கிற, தன் அண்ணன் செய்கிற தவறுகளை எல்லாம் யார்கிட்ட வந்து சொன்னான்? தன் தகப்பனாட்ட வந்து சொன்னான். பரிசுத்தத்தை காத்து கொள்ள கொள்ளதான் இயேசுவும் கூட இருந்துகிட்டே இருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? ஆண்டவரை போல புரிந்து கொள்ளுகிற தேவன் யாருமே இல்லையா? நம்முடைய தேவன் நல்லவர். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய தேவன் ஒரு நாளும் நம்மை கைவிடவே மாட்டார், வெக்கப்பட விடவே மாட்டார். வெக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உன் தலையை நிமிர பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நல்லவர். தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த பெரிய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம்.
கவனமாய் அவன் செய்தான். அவன் சொன்னான், பிரைஸ் காட், ஹல்லேலூயா. பெரிய பொல்லாப்பு. ஆமென். என் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய பொல்லாப்பு, என் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய பொல்லாப்பு. தேவனுடைய பிள்ளையே ஸ்தோத்திரம். ஆண்டவர் வைத்திருக்கிறதான அந்த ஒழுங்கின்படி இருக்கிற சந்தோஷமே ஆசீர்வாதமானது. கைகளை வைத்தலையா சொல்லுங்க பார்க்கலாம். அலையாத, அங்கங்க போயணும் இங்கங்க போகணுன்ட்டு. உன் கையிலே இருக்குது பாவம். தேவையில்லாததை பார்க்கறதான காரியம் உன் வாழ்க்கையை கெடுக்கும். ஆண்டவர் நல்லவர் சொல்லணும். ஸ்தோத்திரம். பாவம் தூண்டுகிறவர்களை, பாவம் செய்ய தூண்டுகிறவர்களை பார்த்து சொல்லணும், இத்தனை பெரிய பொல்லாப்பை என் தேவனுக்கு முன்பதாக செய்வது எப்படி என்று சொல்லணும். கைகளை வைத்தலையா சொல்லுங்க பார்க்கலாம். விலகி ஓடணும். எச்சரிக்கையாய் வாழ வேண்டும். ரெண்டு கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்களேன், இயேசுவே பரிசுத்தத்தை எனக்கு தாங்கப்பா. ரெண்டு கையை உயர்த்தி ஆண்டவரே பரிசுத்த சிந்தனை எனக்கு தாங்க ஆண்டவரே. பொறுப்புள்ள பிள்ளையாய் நான் மாறுவதற்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். நான் வளர்வதற்கு என்னை கவனிக்கிறவர்கள் நிறைய பேர். கைகளை உயர்த்தி உண்மையாக பரிசுத்தமாக இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எனக்கு வேண்டிய கிருபைகளை நீ தருகிறதுக்காக நன்றி ராஜா, நன்றி ராஜா. என்னை ஆசீர்வதிங்க, என்னை விலகி போக பண்ணாதீங்க ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். ஆண்டவர் ஒரு நாளும் என்னை தாழ்ச்சி அடைய விட மாட்டீங்கப்பா. நன்மையான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நீ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுவதற்கு, தன் காலத்தில் தன் கனியை தருவதற்கு, இலை எதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பதற்கு, நீ செய்வதெல்லாம் வாய்க்கப்படுவதற்கு பரிசுத்தமாய் இருப்பது, கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவது உனக்கு ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிள்ளை.